இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, இன்னும் நீங்கள் ஏன் அடிக்கப்பட வேண்டும், ஏன் அதிகம் அதிகமாய் விலகி போகிறீர்களே என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவர் தம்முடைய ஜனங்களை பார்த்து, வானங்களே கேளுங்கள், பூமியே செவிகொடு, கர்த்தர் பேசுகிறார், நான் பிள்ளைகளை வளர்த்து ஆதரித்தேன், அவர்களோ எனக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்கள். மாடு தன் எஜமானையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னனையும் அறியும், இஸ்ரவேலோ அறிவில்லாமலும் என் ஜனம் உணர்வில்லாமலும் இருக்கிறது என்கிறார். ஐயோ, பாவமுள்ள ஜாதியும் அக்கிரமத்தால் பாரம் சுமந்த ஜனமும் பொல்லாதவர்களின் சந்ததியும் கேடு உண்டாக்குகிற புத்திரருமாய் இருக்கிறார்கள், கர்த்தரை விட்டு என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஏசாயா தீர்க்கதரிசி கர்த்தருடைய ஜனங்களை குறித்து, ஆண்டவர் அவர்களை நடத்தி வந்த விதத்தை குறித்து அழகாய் பேசுகிறார். அதே வேளையில தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அல்லது அழைப்பை பெற்றவர்கள் அல்லது பரிசுத்தமாக்கப்பட்ட கர்த்தருடைய ஜனம் கர்த்தரை விட்டு விலகினார்கள். பாபத்தாலும் அக்கிரமத்தாலும் நிறைந்து அவர்கள் அதிகம் அதிகமாய் விலகி போகிறீர்களே என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஜீவ தண்ணீர் உள்ள நீரா நீரூற்றாகிய என்னை விட்டு விட்டார்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, அழைக்கப்பட்ட அழைப்பிலிருந்து நாம் நம்முடைய சுய சித்தத்தை சுய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாய் பாவம் செய்து அக்கிரமம் செய்து ஆண்டவர் எதற்காக நம்மை கர்த்தருடைய சபையிலே வைத்திருக்கிறாரோ அதை அறியாமல் உணர்வில்லாமல் நாம் ஆண்டவரை விட்டு விலகி போனோம் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கர்த்தருடைய சரீரமாகிய சபையில் ஆராதிக்கின்ற நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? நம்முடைய சுய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாய் நான் கர்த்தரை விட்டு விலகி போகிறேனோ? ஒருவேளை ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேனோ? கர்த்தருடைய சரீரமாகிய சபையிலே நான் ஒரு மனதோடு கூட கர்த்தரை ஆராதிப்பதற்கு பதிலாக பிரிந்து கிடக்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே நாம் காணப்படுகிறோமோ? எல்லாவற்றையும் நாம் பார்க்கின்ற பொழுது சுய நலம் நமக்குள்ளே ஓங்கி காணப்படுகிறபடியினாலே நாம் அதிகம் அதிகமாய் விலகி போகிற ஒரு நபராக காணப்படுகிறோம். எனவேதான் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நீங்கள் எவ்வளவு அதிகம் அதிகமாய் விலகி போகிறீர்கள் என்று சொல்லி. விலகி போகாதிருங்கள். ஆண்டவர் ஒரு உன்னதமான நோக்கத்தோடு கூட நம்மை கர்த்தருடைய சபையிலே வைத்திருக்கிறார். ஆண்டவர் ஒரு உன்னதமான நோக்கத்தோடு கூட என் ஜனங்கள் என்று சொல்லுகிறார். என் ஜனங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார் என்று தீர்க்கதரிசி சொல்லுகிறார். வார்த்தையை நாம் கேட்டவர்களாக ஒருவேளை நம்மை நிதானித்து நாம் அறிந்து பார்ப்போமே என்றால் நியாயம் தீர்க்கப்படும் என்ற வசனத்தின்படியே கர்த்தருடைய சரீரமாகிய சபையிலே நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை குறித்து மிகுந்த அக்கறை உடையவர்களாக நம்மை சரிப்படுத்தி கொண்டவர்களாக நாம் காணப்படுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகாதிருங்கள். ஜீவ தண்ணீருள்ள ஊற்றாகிய இயேசுவை விட்டு நீங்கள் விலகாதிருங்கள். கன்மலையாகிய கிறிஸ்துவை விட்டு நீங்கள் விலகாதிருங்கள் என்று வார்த்தை சொல்கிறார். நாம் கர்த்தரை விட்டு விலகாதிருப்போம். கர்த்தரையே சார்ந்து கொள்வோம். நம்முடைய குற்றங்களை, பாவங்களை, அக்கிரமங்களை கர்த்தருடைய சமூகத்திலே நாம் அறிக்கை செய்து அவரோடு கூட ஒப்புரவாகி கர்த்தர் நம்மை நாட்டின நோக்கத்தை நிறைவேற்றுவதிலே ஆதி திருச்சபையாரை போல தீவிரமாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.